டேய், இருபது வயசே இப்படி செத்து போனீங்கன்னா மாஸ்டர் பாவம்டா, அவன் ப்ரெஷர் ஆயிருவான்டா. வயசு ரொம்ப கம்மிடா, அவனுக்கு சொட்டை விழுந்துரும்டா. டேய் டிகேஸ்டி நாய, கீழே என்னடா பண்ணிட்டு இருக்க?
ஆ, ஹனிமூன் பண்ணிட்டு இருக்கேன். இங்க தானே செம்ம ஜாலியா கம்ஃபர்டபுளா இருக்கு. உனக்கு என்னடா பாடா.
டேய், நீ எப்படினாலும் இருந்து தொலைடா, அது பிரச்சனை இல்லடா. டேய், என் வேற சுத்தி நீ பச மாதிரி ஒட்டி இருக்க, எனக்கு ரத்த ஓட்டமே இல்லடா, நான் செத்துக்கிட்டு இருக்கேன்டா. என் மாஸ்டருக்கு சொட்டை விழுந்துரும்டா, சொன்னா கேளு, போய் தொலைடா.
டே மெண்டலு, உன் மாஸ்டர் ஆல்ரெடி பரம்பரை பரம்பரையா வழுக்கடா. நான் என்னடா பண்றது? அவனுக்கு வழுக்க விழுறது உறுதிடா.
டேய் ஃப்ராடு நாய, என் மாஸ்டர் புலம்புறத நான் கேட்டிருக்கேன்டா. அவன் பரம்பரையில யாருமே இருபது வயசுல வழுக்கலடா, எல்லாருமே நாற்பது வயசுக்கு மேலதான்டா வழுக்க. இவன் மட்டும் எப்படா இருபது வயசுல வழுக்கை ஆவான்? ஏன்டா போய் சொல்ற இப்படி?
தம்பி முடி, நம்ம மாஸ்டர் பைத்தியக்காரனாயே இன்னும் நம்பிட்டு இருக்கியப்பா. எப்போ பார்த்தாலும் ஸ்ட்ரெஸ், காலைல கக்கா வரலாம் ஸ்ட்ரெஸ், பைக்கு ஸ்டார்ட் ஆகலாம் ஸ்ட்ரெஸ், நல்லதை சாப்பிட்றானா சாப்பிட்றதே இல்லை. இப்போ கூட ஸ்ட்ரெஸ் ஆயிருக்கான். ஒரு பைத்தியக்காரன் வருவான் பாருக்கும். உங்க மாஸ்டருக்கு எப்படி முடி கழியுதுங்கிறத கண் கூட நேர்ல இப்போ பாரு. ஹே அப்பா பிளட்டு நல்லா இருக்கியா? இப்போ அவ கூடயே இன்னொரு பைத்தியக்காரியும் வருவா பாரு.
அத்தான் டெஸ்டோஸ்டரோன் அத்தான்.
ஐயோ வந்துட்டாளே, இப்ப என்னைய மாத்திருவாளே, வந்துட்டா வந்துட்டா வந்துட்டா.
ஓ ஹங்கர் பார்த்துட்டேன். கிரு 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 கிரு.
இனிமேல் நான் டெஸ்டாஸ்டிரோன் கிடையாது, டைஹைட்ரோ டெஸ்டாஸ்டிரோன் டிஹெச்டி. முடி வேறங்க வேறங்க.
டேய் டேய் டேய், நீ எங்கடா வர? டேய் டேய் மாஸ்டர், நீ ஒழுங்கா தூங்கி முழிச்சாலே போதும்டா, நல்லா சாப்பிட்டாலே போதும்டா, உனக்கு வழுக்க ஒரு அஞ்சுல இருந்து பத்து வருஷம் தள்ளி போயிருண்டா. ஒழுங்காடுறா டேய், ஒழுங்காடுறா.